திருமாவளவன் அவர்களின் அதிரடி, கூட்டணியில் இருந்து விலகும் திருமா, திமுகவிற்கு விழும் பெரும் அடி அப்படின்ற மாதிரி அங்கே எங்கன்னு பார்க்கும்பொழுது திருமா அவர்களை சுற்றி சுற்றியே தான் வந்து கடந்த 2-3 நாளாக வந்து தமிழக அரசியல் நகர்ந்துகிட்டு இருந்தது. ஸோ அதற்கு வந்து இப்போ ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக திருமா அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்க்கும் பொழுது அதிமுகவிற்கு அழைப்பு விடுத்த திருமா இப்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா முதலமைச்சரை போய் நேராக பார்த்து சந்திச்சிருக்காரு. ரெண்டு. மூணாவது விஷயம் என்னன்னு பார்க்கும்பொழுது திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு கட்சியிலிருந்து ஒரு அழைப்பும் விடுத்திருக்காங்க. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நேத்து எச்சரிக்கை விடுத்த ஒரு கட்சி இன்னைக்கு திருமாவளவன் அவர்களுக்கு கூட்டணிக்காக அழைப்பு விடுத்திருக்கிறது அப்படின்றது அங்கே ஒரு செய்தி. இந்த செய்திகளை தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பேச போகிறோம். முதல்ல இந்த திருமாவளவன் அவர்களுடைய சர்ச்சை அப்படின்றது திமுகவில் ஓய்வுக்கு ஒரு முடிவுக்கு வந்திருக்கு, ஓஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். வெளிநாட்டு பயணங்கள்லாம் முடித்துட்டு தமிழ்நாடு வந்த முதலமைச்சரை இன்னைக்கு வந்து திருமாவளவன் அவர்கள் சந்திப்பதாக இருந்தது, சந்திச்சிருக்காரு. ஸோ அந்த சந்திப்பின் முடிவில் என்ன நடந்தது, அதாவது ஆட்சியில் பங்கு கேட்டாரா, அதிகாரத்தில் பங்கு கேட்டாரா, ஸோ ஏன் வீடியோ அப்லோட் பண்ணாரு, ஏன் டெலீட் பண்ணாரு, திருமாவளவனுக்கு என்ன நடந்தது அப்படின்னு மிக தெளிவாக ஒரு விளக்கத்தையே வந்து இந்த ஒரு ப்ரெஸ் மீட்டில் கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்னைக்கு வந்து நாங்கள் முதலமைச்சரை சந்தித்தோம். இந்த முதலமைச்சருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மது ஒழிப்பு மாநாட்டிற்கு ஒரு அழைப்பு விடுத்தோம். ஸோ இந்த மது ஒழிப்பு மாநாடு அப்படின்றது திமுகவிற்கும் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம்தான். மது ஒழிப்பு அப்படின்ற கொள்கையை திமுகவும் தீவிரமாக கடைபிடிக்கக்கூடிய ஒரு கட்சி தான். ஸோ அதனால பார்த்தீங்க அப்படின்னா இந்த மது ஒழிப்பு மாநாட்டிற்கு திமுக கண்டிப்பாக கலந்துக்கும், திமுக சார்பாக வந்து 2 பேர் கலந்துப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை சொல்லியிருக்காரு. யாரா அந்த 2 பேரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒருத்தர் அமைப்பு செயலாளர் RS Bharathi, இன்னொருத்தர் TKS Elangovan அவர்கள். இந்த 2 பேர் திமுக சார்பாக இந்த மது ஒழிப்பு மாநாட்டில், அதாவது திமுக மது ஒழிப்பு மாநாட்டில் கலந்துக்கோ அப்படின்னு சொல்லி திமுக உறுதி கொடுத்திருப்பதாக திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ அதுவும் போக ஒரு 2 விஷயங்களை குறிப்பிட்டிருக்காரு. இவர் என்ன கோரிக்கைகளை முதலமைச்சரிட வலியுறுத்தினார் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கு. என்னடா அப்படின்னு பார்க்கும் பொழுது இவர் வச்ச கோரிக்கை என்ன அப்படின்னா, அது திமுக அரசாங்கிடம் 40% வந்து திமுக சார்ந்தவர்களிடம்தான் மது உற்பத்தி ஆலைகள் இருக்கு அப்படின்னு தகவல். ஸோ அந்த கவர்மெண்ட்டை போயிட்டு இவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா 45,000 கோடியாக வந்து இந்த டாஸ்மார்க்கில் வருமானத்தை ஈட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு டார்கெட் இருக்காமா. ஸோ அதை வந்து 50,000 கோடியாக உயர்த்துவதற்கு அந்த துறை திட்டமிட்டிருக்கு. ஸோ இதை வந்து படிப்படியாக இந்த வருமானத்தை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் அவர்கள் ஒரு கோரிக்கை, ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு கோரிக்கையை, ஒரு மனுவை கொடுத்துருக்காரு. என்னப்பா இது, நான் கொடுக்குற மாதிரி கொடுக்குறேன், நீ வாங்குற மாதிரி வாங்கிக்கோ அப்படின்ற மாதிரி தான் இருந்து. ஸோ ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தேசிய அளவில் வந்து மது விலக்கை கொண்டு வரணும். ஒரு சில மாநிலங்களை தவிர எல்லா மாநிலங்கள்லையும் கவர்மெண்டே வந்து இந்த கள்ளச்சாராயம், அரசு சாராயம், அரசு சாராயம்ன்ற வார்த்தையை திருமாவளவன் அவர்கள் தான் பயன்படுத்தினார். இந்த அரசு சாராயம் அப்படின்றது எல்லா மாநிலங்கள்லையும் இருது. அதனால தேசிய அளவில் வந்து ஒரு மது விலக்கை கொண்டு வரணும், அதற்கு எல்லா மாநிலங்களும் இதை அமல்படுத்துறதுக்கு முன் வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையை வச்சாங்களாமா. ஸோ அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த போதைப் பொருள் மற்றும் வந்து இந்த குடிப்பழக்கத்திற்கு அடிமையானவங்களோட எண்ணிக்கை இந்தியாவில் அதிகமாகிட்டே போகுதம்மா. குடி ஒரு பக்கம், போதைப் பொருட்கள் ஒரு பக்கம் வந்து இந்தியாவில் அதிகமாகலாம். தமிழ்நாட்டில் மெத்தப்பட்டமைனோ இல்லை சிந்தட்டிக்கோ இந்த FSD அதோ அது மாதிரியான போதைப் பொருட்கள்லாம் வந்து தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் அதிகமாயிருச்சு. அதாவது லிக்கரில் அதிகமாயிருச்சு, போதைப் பொருட்கள் அதிகமாயிருச்சு. இதை வந்து மத்திய அரசு கண்டுக்க மாட்டேங்குது. இவங்க வந்து இதெல்லாம் வந்து ஏன் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு கவனக்குறைவாக இருக்காங்க. அதனால் வந்து இவங்களுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு கோரிக்கையை நாங்கள் முன் வச்சோம். இந்த ரெண்டு கோரிக்கைகளை முன் வச்சு தான் எங்களுடைய மது ஒழிப்பு மாநாடு இருக்கும் அப்படின்னு வந்து பொசுக்குன்னு வந்து மத்திய அரசின் மீது ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காரு. மத்திய அரசு தான் வந்து இதை கண்டுக்க மாட்டேங்குது, மத்திய அரசுக்காக தான் இந்த ஒரு மாநாட்டை நாங்கள் நடத்துகிறோம், இந்த மாநாட்டில் வந்து திமுக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய தோழமை சுட்டுதல் அப்படின்றதுக்கு உதாரணமாக இந்த ஒரு விஷயத்தையும் வந்து ஒரு முற்றுப்புள்ளியை வச்சிருக்காரு திருமாவளவன் அவர்கள். ஆக மொத்தத்தில் இவருடைய கோரிக்கை அப்படின்றது இந்த மறைமுகமாக திமுகவிற்கு ஒரு டிமாண்ட் வைக்கிறதாகட்டும், ஸோ வீடியோ போடுறதாகட்டும், இந்த அரசியல் இவருக்கு பலனளிச்சதா அப்படின்னா எப்படி பார்த்தாலும் வந்து 6 சீட்டு அப்படின்றது 2026 ஒரு 10 சீட்டாகவாது இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காப்புல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதை தொடர்ந்து வந்து திமுகவில் தனக்கான ஒரு முக்கியத்துவத்தை அதிகப்படுத்தணும் அப்படின்றதுக்காக இது மாதிரியான மறைமுக உள்குத்து அரசியல் வேலையில இவர் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரியும் எல்லா விமர்சனங்களும் இவரை சுற்றி எழுந்துட்டு இருக்கு. ஸோ அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவிற்கு திருமாவளவன் அழைப்பு விடுத்தார் அப்படின்றது ஒரு செய்தி. ஸோ 2026 அதிமுக பக்கம் இவர் நிற்பார், அதிமுக கூட்டணியில் விசிக இருக்குமா அப்படின்ற ஒரு விவாதம் போயிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பாமக தம்முடைய பழைய கசப்பான அனுபவங்கள் எல்லாம் மறந்து கடந்து நாம ஏன் ஒன்று சேரக்கூடாது, நாம ஏன் ஒன்றாக வந்து நம்ம பாமகவினுடைய ஒரு கூட்டணியில் தேர்தலை சந்திக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி பாமக பாட்டாளி மக்கள் கட்சி விசிகவிற்கு ஒரு அழைப்பு விடுத்திருக்கு அப்படின்றது தாங்க செய்தி. ஸோ பாமகவினுடைய தலைவர் வந்து அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஸோ நமக்கு முந்தைய காலகட்டத்தில் எவ்வளோதான் கசப்பான அனுபவங்கள் இருந்திருந்தாலும் அதையே வந்து ஏன் மறுபடியும் மறுபடியும் பேசிக்கிட்டு இருக்கணும், திமுகவை நம்பி போனால் விசிகவிற்கு நாமம் தான் கிடைக்கும், ஏன் வந்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டணி அமைச்சு தேர்தலை சந்திக்க கூடாது, நீங்கள் எங்க கூட வாங்க அப்படின்ற மாதிரி பாமக விசிகவிற்கு ஒரு அழைப்பு விடுத்திருக்கு அப்படின்றதாங்க இப்போ அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய ஒரு செய்தியாகவும் மாறி இருக்கு.
ஆக மொத்தத்தில் இந்த மாதிரியான ஒரு கூட்டணி அமைந்தால் கூட திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியாகத்தான் அமையும் அப்படின்றதும் யதார்த்தமான ஒரு உண்மைதான். இதோட முடிச்சுக்கிறப்போ கிளம்புறது நான் சதீஷ். பா.